வணக்கம். ஆஸ்ட்ரோஜன் நேயர்களுக்கு வந்து என்னோட வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம ராசி பலன் பார்த்து பார்க்குறதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்னென்னா, நிறைய அஸ்ட்ராலஜர்ஸ் வந்து என்னென்னமோ சொல்கிறாங்க. இப்போ வந்து நீங்கள் இந்த நம்பர் எழுதிக்கோங்க, இந்த உங்கள் ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும், இந்த பேப்பரில் எழுதிட்டு இது பண்ணுங்க சால்வ் ஆகிடும்ன்ற மாதிரி எல்லாமே பெருசான பூஜை, ருத்ராட்சி, ஜெம் ஸ்டோன்ஸு, டேரட் கார்டு என்ன இல்லைன்னா என்னமோ சொல்கிறாங்க. ஆனால் அது ஜோதிடத்தில் இல்லை. ஸோ நீங்கள் வந்து இங்கே புருஹத் பராசர ஓர சாஸ்திரம் அந்த புத்தகத்தில் இருக்கிற விஷயங்களை நீங்கள் பார்த்தா அங்கே வந்து வெறும் உங்களுக்கு வந்து மந்திர ஜபம், தானம் அது மட்டும்தான் இருக்குது. ஸோ இப்படி நாம் பார்க்கணும். ஸோ இது நீங்களே பண்ணிக்கலாம். இது இங்கே நீங்கள் போயிட்டு எங்கேயோ பூஜை பண்ணணும், அதுக்கெல்லாம் செலவு பண்ணுற ஒரு தேவையில்லை. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஜோதிடம் வந்து இப்போ ஆன்மீகம்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டியில் நீங்கள் வந்து எந்த ஒரு ஸ்டேஜில் இருக்கீங்க அது தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இருக்குது. நீங்கள் எப்போ கார் வாங்குவீங்க, வீடு கட்டுறீங்க, இது எல்லாமே செகண்டரி. ஸோ இது பார்க்குறதுக்காக இது என்ன இருக்குது. இப்போ ஜோதிடம் என்ன சொல்கிறதுன்னா மூணு வகையான கர்மங்கள். எப்படின்னா கிரியாமான கர்மம், சஞ்சித கர்மம், பிராரப்த கர்மம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கர்மத்தினால தான் நமக்கு இந்த வாழ்க்கை கிடைச்சிருக்கு. இந்த வாழ்க்கையில் வந்து அது எல்லாமே நம்ம சேஞ்ச் பண்ண முடியாது. அந்த சில கொஞ்சம் தான் கண்ட்ரோல் இருக்குது நமக்கு நம்மோட கர்மத்தினால. ஸோ அந்த கண்ட்ரோலுக்காக நாம் சில மந்திர ஜபம் இதெல்லாம் பண்ணால் கொஞ்சம் கம்மியாகும். இப்போ எப்படின்னா மழை வந்துட்டு இருக்கு, ஆனால் அந்த அது அது நாம் தடுக்க முடியாது. ஆனால் ஒரு அம்ப்ரெல்லா நாங்கள் எடுத்துகிட்டு போக முடியும். அது வந்து நாம் நமக்கு நம்ம ப்ரொடெக்ஷன் பண்ணிக்கிறதுக்கு என்ன பண்ண முடியும், அதுதான் இம்பார்ட்டன்ட் இங்கே. ஸோ இதனால் என்னன்னா நிறைய பேர் வந்து என்னென்னமோ சொல்கிறாங்க இல்லையா, அதுதான் நம்பாதீங்க. ஸோ நீ உண்மையான ஜோதிடம் என்ன இருக்குது அது மட்டும்தான் நீங்கள் நம்பணும். லக்னத்துலேருந்து ராசிலேருந்து எல்லாமே ஜாதகம் பார்த்து நாமே அந்த ப்ரெடிக்ஷன் கொடுக்கணும். அது அந்த அது கொடுக்கணும்னா ரொம்ப டைம் வேணும். ஸோ அதுக்காக நீங்கள் இங்கே கீழே இருக்கிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க, உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. நான் பார்த்து டீட்டெயிலாக பார்த்து உங்களுக்கு நான் ப்ரெடிக்ஷன் கொடுக்குறேன். சரி, இப்போ நாம் ராசி பலன் பற்றி பார்க்கலாம். மிதுன ராசியில் பிறந்தவருக்கு வந்து அக்டோபர் மந்தில் நடக்கிற விஷயங்களை பற்றி நாம சொன்னால் எப்படின்னா, நான் வந்து மந்திரேஸ்வர் எழுதியிருக்கிற இந்த பலதீபிகா என்ன ஒரு கிரந்தம் இருக்குது, அந்த புத்தகம் இருக்குது, அதை அதை வச்சு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இதுக்குன்னா அங்கே ராசி பலன் சொல்கிறத பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ நீங்கள் சில ஜோதிடர் இருப்பாங்க, எங்கள் கையில் நம்பர் எழுதி இந்த ரெமெடி சொல்லுவாங்க, என்னமோ ரெமெடி சொல்லுவாங்க, இந்த ருத்ராட்சம், இந்த ஜெம்ஸ்டோன் சொல்லுவாங்க. அது எல்லாமே எந்த கிரந்தத்தில் இருக்குது அவர் சொல்லுவாங்களா? அவர் அந்த கிளாசிக்ஸே படிக்கலை, சும்மா அவரே ரொம்ப சுயம் அவரே எல்லாமே சொ எல்லாமே செஞ்சுட்டு க்ரியேட் பண்ணிட்டு சொல்கிறது தான் இந்த ரெமெடிஸ். ஸோ அதை நம்பாதீங்க.
இப்போ நம்ம ராசி பலத்தை பார்த்தா அங்கே வந்து குரு கிரகம் வந்து அந்த ராசியில் இருக்கிறது வந்து சப்தம பாவத்தை பார்க்குறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு கல்யாணத்துக்காக. இது நைன்டீன்த் வரைக்கும் அங்கே தான் இருக்கும் இந்த குரு கிரகம். அப்படி அதுக்கப்புறம் வந்து கர்க்கராசிக்கு அது டிரான்சிட் ஆகிடும் கோச்சாரத்தில். ஸோ இப்போ வந்து குரு கிரகம் வந்து சப்தம பாவத்தை பார்க்குறது வந்து கல்யாணத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ நம்ம நாடி ஜோதிடத்தில் பார்த்தா இப்போ ரொம்ப ஈஸியாக சொல்லுவாங்க இல்லையா, நாடி ஜோதிடத்தில் இப்போ நீங்கள் புகு நாடி எடுத்துக்கோங்க, ஏதாவது ஒரு நாடி நீங்கள் சாஸ்திரம் பார்த்தா அங்கே வந்து குரு கிரகத்து மேலே தான் அந்த நாடி ஜோதிடம் இருக்குது. ரொம்ப அதிகமான ப்ரெடிக்ஷன் அங்கே தான் கொடுப்பாங்க. குரு கிரகம் வந்து எவ்ரி டுவெல் இயர்ஸ்க்கு அப்புறம் ஒரு தடவை அந்த டிரான்சிட்டில் வரும் இல்லையா. ஸோ நீங்கள் ஒரு நட்டல் சார்ட்டில் இருக்கிற உங்கள் நட்டல் ஜூபிட்டர் அதை டச் பண்ணால் அவருக்கு கல்யாண யோகம் அதிகமாக இருக்கும் அந்த டைம் பீரியடில். ஒருவேளை நீங்கள் பிறக்கும்போது ஜூபிட்டர் வந்து அங்கே இருந்தால் மிதுன ராசியில், இல்லைன்னா உங்கள் ஜூபிட்டர் வந்து தனுசு ராசியில் இருந்தால் உங்களுக்கு கல்யாண யோகம் அதிகமாக இருக்கும். ரெண்டாவது வந்து மூணாவது வீட்டில் வந்து கேது இருக்கும்போது அவருக்கு வந்து அந்த எல் யங்கர் சிப்ளிங்ஸ் கூட அந்த ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்காது. அன் அன்னெசரியான ஜர்னிஸ் இருக்கும். அன்னெசரியான ஒரு எங்கேயோ போகிறது அங்கே வந்து உங்களுக்கு லாபம் கிடைக்காது. அதுக்கப்புறம் வந்து சதுர்த்த பாவத்தில் சூரியன் இருக்கும்போது அங்கே வந்து சனி பார்க்கும்போது சதுர்த்த பாவத்தை அவருக்கு வந்து நீங்கள் வீடு கட்டுற ஒரு டென்ஷனில் இருந்தால், வீடு கட்டுறதுக்கு உங்களுக்கு மனசு இருந்தால் அது அமையாது, அது டிலே ஆகிடும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளெல்லாம் இருக்குது. ஆனால் வீட்டில் கூட இந்த ஃபேமிலி லைஃப்பில் ஃபேமிலி ஹாப்பினஸ் கொஞ்சம் பிரச்சனையில் விடலாம். எப்படின்னா சின்ன சின்ன விஷயங்களுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், சண்டை, ப்ராப்ளம்ஸ் வரலாம், சண்டைகள் வரலாம். ஸோ நீங்கள் கொஞ்சம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. மென்டல் பீஸை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுங்க. எப்படின்னா எல்லா டைமில் வந்து நம்ம கோபப்படுறது வந்து அந்த நல்லது கிடையாது. பிரச்சனை வரலாம் உங்களுக்கு வந்து அங்கே எப்படின்னா ஒரு நெகட்டிவ் டைம் நடக்கும்போது அந்த சுச்சுவேஷனை நம்ம அவாய்ட் பண்ணலாம். இல்லைன்னா அந்த அதை அது வந்துட்டு <clears throat> நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணலாம். இதுக்கு தான் நமக்கு ஜோதிடம் தேவை. ஸோ எதுக்குன்னா ஒரு சுச்சுவேஷனை வந்து நம்ம ஃபஸ்ட்டே நம்ம வந்து நமக்கு தெரிஞ்சிடும் இது இருக்குன்னுட்டு. ஸோ நம்ம மென்டலி அதுக்கு ப்ரிப்பேர் ஆகலாம். சரிங்களா?